Hi friends, welcome to S R Academy. நடந்து முடிந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்கப்பட்ட இந்த கணக்கு பல்வேறுபட்ட நபர்களையும் தலை சுத்த விட்டு இருக்கு. அது என்ன கணக்கு, அதுக்கு சரியான விடை என்ன அப்படின்றத தான் நாம பார்க்க போறோம். கேள்வி: ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு முப்பது மாம்பழங்கள் வீதம் மூன்று மூட்டைகளை எடுத்துச் செல்கிறான். ஒருத்தர் வந்து இது மாதிரி ஒரு மூணு மூட்டையில ஒவ்வொரு மூட்டையிலும் முப்பது மாம்பழம் வீதம் ஒரு லாரியில எடுத்துட்டு போறாங்க. ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். ஸோ ஒவ்வொரு டோல்கேட்டையும் தாண்டும் பொழுது எத்தனை மூட்டை இருக்குதோ அத்தனை மாம்பழங்களை தர வேண்டும். அதுதான் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பது சுங்கச்சாவடிகளை தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் இருக்கும்? நிறைய பேர் ஒரு மூட்டைக்கு ஒன்று அப்படின்னா முப்பது சுங்கச்சாவடி தாண்டும் போது அவங்ககிட்ட மீதி ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கேள்வியில பாருங்க, அவன் ஒரு புத்திசாலி மனிதன் அப்படின்னு க்ளூ கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சுதான் நாம வேற ஏதாவது ஆன்சர் இருக்குமா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஸோ முதல் டோல்கேட்ல அவங்கிட்ட மூணு மூட்டை இருக்குது, மூன்று. அப்ப முதல் டோல்கேட்ல மூன்று மாம்பழங்களை கொடுக்க வேண்டும். ரெண்டாவது டோல்கேட்ல அதே மாதிரி ஒரு மூன்று கொடுக்கணும். மூணாவது டோல்கேட்ல மூன்று கொடுக்கணும். இது மாதிரி மொத்தம் பத்து டோல்கேட்ல மூணு மூணா கொடுத்தா முப்பது மாம்பழம் அவங்கிட்ட காலியா இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு மூட்டையிலிருந்தே பிரிச்சு அவன் கொடுக்குறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப பத்து டோல்கேட் முடியும் போது அவங்கிட்ட முப்பது மாம்பழம் காலியாகும், ஒரு மூட்டை காலி ஆயிடும். ஓகேவா? அடுத்து பதினோராவது டோல்கேட். இப்ப அவன்கிட்ட எத்தனை மூட்டை இருக்கு பாருங்க, ரெண்டு மூட்டை தான் இருக்குது. அப்ப அவன் எத்தனை கொடுக்கணும்? ரெண்டு தான் கொடுக்கணும். பதினொன்னுக்கு ரெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு, அது மாதிரி அவன் கொடுக்கணும். ஸோ ரெண்டாவது மூட்டை காலி ஆகிறதுக்கு மேற்கொண்டு ஒரு பதினஞ்சு டோல்கேட்டு அவன் தாண்டணும். அப்ப பத்து அடுத்த பதினஞ்சு டோல்கேட் வரைக்கும் ரெண்டு ரெண்டா கொடுத்தா மொத்தம் முப்பது. அப்ப ரெண்டாவது மூட்டை காலி ஆயிடும். பாருங்க, முதல்ல பத்து டோல்கேட் மூணு மூணா கொடுத்தான். அடுத்தது பதினஞ்சு டோல்கேட் ரெண்டு ரெண்டா கொடுத்தான். இங்க இங்க ஒரு முப்பது, இங்க ஒரு முப்பது. ஸோ மீதி எத்தனை டோல்கேட் இருக்குது பாருங்க, பத்தும் பாஞ்சும் இருபத்தஞ்சு, மொத்தமே முப்பது டோல் டோல்கேட் தான். மீதி அஞ்சு டோல்கேட் இருக்கு. அஞ்சு டோல்கேட்லயும் அவங்ககிட்ட ஒரு மூட்டை மாம்பழம் தான் இருக்குது. அதனால அஞ்சு டோல்கேட்லயும் ஒன்று ஒன்று கொடுக்குறான். அஞ்சு மாம்பழங்கள் காலி ஆயிடுது. அப்ப பாருங்க, மொத்தமா எத்தனை மாம்பழம் கொடுத்துருக்கான் அப்படின்னு பாருங்க. முப்பது முப்பது அஞ்சு, அறுபத்தி ஐந்து மாம்பழங்கள் காலி ஆயிடுது. மொத்தமா மூணு மூணு முப்பது தொண்ணூறு மாம்பழம் இருந்தது.
ஸோ மீதி அவங்ககிட்ட எத்தனை இருக்கும் அதான் கேள்வி. மீதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து மாம்பழங்கள் இருக்கும். ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஜீரோ என்பது தவறான விடை, மீதி எல்லாமே தவறான விடை. நீங்க இதுக்கு என்ன ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நீங்க group one, group two, group four எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வேணும் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் அனுப்பி வைக்கப்படும். Thank you.